வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பங்குனி உத்திரம் வந்துருச்சுங்க. ஸோ இந்த பங்குனி உத்திரத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த பங்குனி உத்திரத்தில் murugan மட்டும் கிடையாது, நிறைய கடவுள்களுக்கு திருமணம் வந்து நடந்திருக்குங்க. ஸோ அப்படி இந்த பங்குனி உத்திரத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும், இந்த பங்குனி உத்திரத்தில் murugan ஐ எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பற்றியும், அதுவும் இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையா இல்லை திங்கக்கிழமையா நிறைய பேர்த்துக்கு நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்குது. ஸோ இது என்னைக்கு வருது, சனிக்கிழமையா இல்லை ஞாயிற்றுக்கிழமையா அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில்டு வீடியோ தாங்க இது. ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னா murugan உக்கும் தெய்வானைக்கும் கல்யாணம் நடந்த நாள் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியுங்க. ஸோ அதனால தான் இந்த பங்குனி உத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம murugan கோயிலுக்கு அதிக அளவுக்கு போகிறோம். ஸோ இது murugan உக்கு மட்டும் கிடையாது, சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் ஆன நாளும் இதே பங்குனி உத்திரம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ராமருக்கும் சீதாக்கும் கல்யாணம் ஆன நாளும் இதே பங்குனி உத்திரம் தான் அப்படின்னு சொல்லி நமக்கு வரலாறுகள் சொல்லுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வானை மட்டும் கிடையாது, வள்ளி அவதரித்த நாளுமே இந்த பங்குனி உத்திரம் தான் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்றாங்க. ஸோ அப்படி அவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த நாள் தான் இந்த பங்குனியில வரக்கூடிய உத்தர நட்சத்திரமுங்க. அதாவது மொத்தம் பனிரெண்டு மாதம், அதுல பனிரெண்டாவது மாதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி. இந்த பங்குனியில பார்த்தீங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரமும் பன்னிரெண்டாவது நட்சத்திரம் தாங்க. அப்ப பனிரெண்டாவது மாதத்துல வரக்கூடிய பனிரெண்டாவது நட்சத்திரம், அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு தாங்க கோடை காலத்தோட ஆரம்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது சூரியன் இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு வரும்போது தான் அவரோட ஆற்றல் அதிக அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறனாலையும், இந்த வெப்பத்தை வந்து தாங்க முடியாது அப்படிங்கிறனாலையும் தான் இந்த பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு பாலாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து பண்ணுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வந்து முழுக்க முழுக்க பாலாபிஷேகம் மட்டுமே murugan கோயிலில் வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதற்கான ரீசன் வந்து இதுதாங்க. ஏன்னா இதுதான் கோடை காலத்தோட ஆரம்பம். ஸோ அடுத்து வரக்கூடிய கோடை காலங்கள் எல்லாத்தையுமே நம்ம எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், இப்பயே கடவுளை வந்து குளிர் வச்சு எங்களை நல்லா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்றதுக்காக தாங்க இந்த பங்குனி உத்திரத்தை வந்து நம்ம கொண்டாடுறோம். அதுவும் நம்ம தென் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா murugan கோயிலுக்கு அதிக முக்கியத்துவம் வந்து கொடுத்து வந்து கொண்டாடுவாங்க. ஸோ இந்த பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வழிபடணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் டீட்டெயில்டாக பார்க்க போறாங்க. ஸோ இந்த பங்குனி உத்திரம் இந்த வருஷம் இருபத்தி நாலு வருதா இல்லை இருபத்தி அஞ்சு வருதா அப்படிங்கிறதே நிறைய பேர்த்துக்கு சந்தேகமாக வந்து இருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு அதற்கப்புறம் பூஜைக்குரிய நேரமும் பூஜை முறைகளையும் நம்ம வந்து பார்ப்போங்க. ஸோ இந்த பங்குனி உத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா murugan படம் இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லதுங்க. ஸோ murugan படம் வந்து ஒன்று வாங்கிக்கோங்க. பூஜை அறையை நல்லா சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி இந்த பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னா muruganஉக்குரிய நாள் அப்படிங்கால muruganஉக்குரிய மலர் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் மலர் எல்லாமே நீங்கள் போடலாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செவ்வரளி பயன்படுத்துவாங்க. ஸோ சிகப்பு கலர் பூவோ இல்லை வெள்ளை கலர் பூவோ நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி தூபம், தீபம், ஆராதனை இது எல்லாமே வந்து போட்டிங்கன்னா வீடே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் மாதிரி இருக்கும். ஏன்னா கோயில்களையும் இதே மாதிரி தாங்க வந்து செய்வாங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. murugan வேலி இருந்தாலும் வந்து உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா muruganஓட ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வச்சுக்கோங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையும் பங்குனி உத்திரம்னு சொல்கிறாங்க, திங்கக்கிழமையும் பங்குனி உத்திரம்னு சொல்கிறாங்க. அப்போ எப்போ தான் பங்குனி உத்திரம் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம்ங்கிறது பங்குனி ப்ளஸ் இந்த உத்திர நட்சத்திரம் மறக்கும் நேரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பௌர்ணமியா வந்து வருங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய சந்திர கிரகணமும் சேர்ந்து வருது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி உத்திரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ முக்கியமாக யார் யாரெல்லாம் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, யார் யாரெல்லாம் சுப நிகழ்ச்சிகளுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, குழந்தை வரம் வேணும், இந்த மாதிரி நான் வந்து தொழில் தொடங்குன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, அவங்க எல்லாருமே இந்த பங்குனி உத்திரத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த பங்குனி உத்திரம் ஆக்சுவலாக இந்த வருஷம் எப்போ வருது அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதியே ஸ்டார்ட் ஆயிருது. முடிகிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து முடியுதுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் கணக்கு அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும்தான் இருபத்தி அஞ்சாம் தேதி பங்குனி உத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த பங்குனி உத்திரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி வந்துருச்சு, நமக்கு மாதம் வந்துருச்சு, உத்திர நட்சத்திரம் வந்து வந்துருச்சு, இதில் கூட பௌர்ணமியும் வந்து வரணுங்க. ஸோ ஸோ இந்த பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் எப்போ சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வந்து காலையில் பதினொன்று பதினேழுக்கு வந்து பிறக்கணுங்க. உத்திர நட்சத்திரம் காலையில் எட்டு நாற்பதுக்கெலாம் வந்து பிறந்துருது. ஸோ அப்போ பதினொன்று பதினேழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பங்குனி உத்திரம் ஸ்டார்ட் ஆயிருதுங்க. ஒரு சிலர் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பங்குனி உத்திரம் சொல்கிறவங்க மட்டும்தான் இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து கொண்டாடுவாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே இருபத்தி நாலாம் தேதியே வந்து கொண்டாடிடுவாங்க. அதே மாதிரி கோயில்கள்லையும் மேக்ஸிமம் இருபத்தி நாலாம் தேதியே வந்து கொண்டாடிடுவாங்க. ஏன்னா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையே வருது அப்படிங்கிறனால அன்னைக்கே வந்து கொண்டாடிடுவாங்க. அதே மாதிரி இந்த பங்குனி உத்திரம் இருபத்தி அஞ்சாம் தேதி காலையில் பதினொன்னே கால் வரைக்கும் மட்டும்தாங்க இருக்குது. அது வரைக்கும் மட்டும்தான் பங்குனியும் உத்திரமும் இந்த பௌர்ணமியும் சேர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ நீங்கள் காலையில், அதாவது இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்னே காலை போல் நீங்கள் இந்த பங்குனி உத்திரத்தை விரதத்தை எல்லாத்தையுமே ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு சிலர் ஒரு நாள் ஃபுல்லாக உபவாசம் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் மட்டும் சாப்பிடாம உபவாசம் இருப்பாங்க. ஸோ அது நம்மளோட இஷ்டம் தாங்க. ஒரு நேரம் உபவாசம் இருந்துட்டு முருகனை நல்லபடியாக வேண்டிட்டு முருகனுக்கு நெய்வேத்தியம் கண்டிப்பாக வந்து வைக்கணுங்க. ஸோ நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சுன்னா பாயாசம் செய்யுங்க, கேசரி செய்யுங்க. அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா பசும்பாலில் தேனையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ கலந்து வந்து முருகனுக்கு அபிஷேகத்துக்கு வச்சிருங்க. ஸோ இவ்வளோதாங்க விஷயம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு முருகனோட கந்த சஷ்டி விரதத்தையோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு பாராயணத்தையோ நீங்கள் வந்து முழுக்க படிச்சுட்டு முருகனை வேண்டுனீங்கனாலே போதும். கட்டாயம் நீங்கள் என்ன விஷயம் எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு இந்த பங்குனி உத்திரத்தில் கிடைக்குங்க. ஏன்னா இந்த பங்குனி உத்திரம் நான் சொன்ன மாதிரி நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய சந்திர கிரகணத்தோட சேர்ந்து வருது அப்படிங்கிறனால கட்டாயம் இதோட பவர் அப்படிங்கிறது அதிக அளவுக்கு இருக்கும். இது இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு நமக்கு வரப்போகுதோ தெரியல. ஸோ இந்த பங்குனி உத்திரத்தை பயன்படுத்திக்கங்க. murugan கோயில் மட்டும் இல்லை, எந்த கோயிலுக்குனாலும் போகலாம். murugan கோயில் இல்லை அப்படின்னா சிவன் பார்வதி கோயிலுக்கும் நீங்கள் தாராளமாக வந்து போயிட்டு அங்கே அர்ச்சனை பண்ணிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வரலாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய இந்த பங்குனி உத்திரத்தை சிறப்பாக கொண்டாடி எல்லாருமே வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுளை வேண்டிக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா தகவல்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.